மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி அளிப்பதாக கூறி பயிற்சிக்கு வரும் மாணவர்களின் தாயார்களை ஆசை காட்டி மோசம் செய்ததாக கராத்தே மாஸ்டர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுவரை 8 பெண்களை அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் நிலையில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். எங்கே நடந்தது இந்த சம்பவம்? நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியை அடுத்த நரசிங்கநல்லூர் பொன்விழா நகரைச் சேர்ந்தவர் அப்துல் வகாப். கராத்தேவில் டிப்ளமோ பட்டம் பெற்ற இவர் நெல்லை டவுன் கோடீஸ்வரர் நகர் பகுதியில் கராத்தே வகுப்பும் பாளையங்கோட்டை KDC நகர் பகுதியில் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். இவரின் பயிற்சி மையங்களில் நெல்லை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். வெளி உலகிற்கு ஒரு கராத்தே மாஸ்டராகவும் பயிற்சி அளிக்கும் நபராகவும் தோற்றமளித்த இவர் பலரிடம் பாலியல் சேட்டை செய்தது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அப்துல் வகாப் தனது பயிற்சி மையத்திற்கு வரக்கூடிய மாணவர்களின் தாய்களை குறிவைத்து தனது வேலைகளை அரங்கேற்றி உள்ளார். முதலில் அவர்களை நோட்டமிட்டு அதில் சில பெண்களை தேர்ந்தெடுத்துள்ளார். பின்னர் சாமர்த்தியமாக அவர்களிடம் பேச்சு கொடுத்து அவர்களின் செல்போன் எண்களை பெற்றுள்ளார். தொடர்ச்சியாக அவர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி பாலியல் ரீதியாக பயன்படுத்தி உள்ளார். தொடர்ந்து அதனை வீடியோவாக எடுத்து பல முறை பாலியல் தொல்லை கொடுத்ததோடு அவர்களிடமிருந்து பணம், நகை ஆகியவற்றை பறித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சுத்தமல்லி பகுதியில் உள்ள ஒரு டீ கடையில் வேலை செய்யும் ஊழியரின் 13 வயது மகள் அப்துல் வகாபின் கராத்தே பயிற்சி மையத்தில் படித்து வந்துள்ளார். அந்த சிறுமியின் தாய் தினமும் காலையில் சிறுமியை பயிற்சி மையத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அப்துல் வகாப் அந்த பெண்ணின் செல்போன் எண்ணை பெற்று பழகி வந்துள்ளார். சுமார் 4 ஆண்டுகளாக இவர்களின் பழக்கம் நீடித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அந்த பெண்ணின் கணவருக்கு தெரிய வந்ததால் அவர் தனது மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் சில நாட்களாக அந்த பெண் அப்துல் வகாப்புடன் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அப்துல் வகாப் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று ஏன் போன் செய்த போது எடுக்கவில்லை என கூறி அந்த பெண்ணை சரமாரியாக தாக்கியுள்ளார். மேலும் தான் அழைக்கும் போது தன்னுடன் வந்து தனிமையில் இருக்க வேண்டும் எனவும் மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் சத்தம் போட்டதால் அக்கம் பக்கத்தினர் அங்கு வந்துள்ளனர்.
பொதுமக்கள் வருவதைக் கண்ட அப்துல் வகாப் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். உடனடியாக அந்த பெண் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் அப்துல் வகாப் மீது புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அப்துல் வகாப்பின் வலையில் சுமார் 8ற்கும் மேற்பட்ட பெண்கள் ஏமாந்திருப்பதும், சில பெண்கள் இவரால் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்க்கையை இழந்திருப்பதும் தெரிய வந்தது. இதனை வெளியே தெரிவித்தால் அவமானம் தாங்க முடியாமல் வெளியே நடமாட முடியாது என கருதி பாதிக்கப்பட்ட பெண்கள் அமைதி காத்து வந்துள்ளனர். இதனையடுத்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த சுத்தமல்லி போலீசார் அப்துல் வகாபை இரவோடு இரவாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவரால் பாதிக்கப்பட்ட மேலும் சில பெண்கள் தைரியமாக முன்வந்து புகார் அளித்தால் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் உறுதியளித்துள்ளனர்.